மனிதர் போல உடல் அழகு.
ஓ ஆ ஏ ஆ ஓ ஆ ஏ ஆ ஏ தளவாடா ஓ ஆ ஏ ஆ ஓ ஆ ஏ ஆ ஓ ஆ ஏ ஆ ஓ ஆ ஏ ஆ ஏ பேச்சியம்மா ஏ முப்படாதே ஏ முப்படாதே
ஐம்பத்தாறு தேசத்துக்கு அதிபதியா ஆண்டவரே. ஏ அழகு தர்க்கராஜ மன்னே பொன் தளவாய் மாடனோடு முப்புறத்த ஆண்டவளா மூன்று முகம் கொண்டவளே. ஏ வாராளே முப்புடாதி தாயும் மகனுமாக ஆடி வாரா பாடி வாரா ஆதாளி போட்டு வாரா ஓடி வாரா ஆடி வாரா ஆரிய பட்டனோடு சங்கிலி பூதத்தோடு சொரிமுத்து ஐயனோடு ஏ வாராள பேச்சி அம்மா என் தாயான முப்புடாதி உனக்கு அஞ்சு சடை கொஞ்சி வர அழகு சடை மினி வர சடை கொலுங்க முடி கொலுங்க வடக்க விழுந்த சடை வடகடலோ நீராட வாராளே முப்புடாதி.
ஓ ஆ ஓ ஆ ஆ ஏ ஆ ஓ ஆ ஏ ஆ ஓ ஆ ஏ ஆ ஓ ஆ ஏ ஆ ஏ முப்படாதே ஓ ஆ ஏ ஆ ஓ ஆ
ஏ தெற்கே விழுந்த சடை தென்கடலோ நீராட மேலு பக்கம் விழுந்த சடை மேல்கடலோ நீராட கீழு பக்கம் விழுந்த சடை கீழ்கடலோ நீராட ஏ உச்சியில விழுந்த சடை உலகம் முட்டை போல மொழி அழகா முள நீண்ட பல்ல அழகா தாயான முப்புடாதி.
ஓ ஆ ஏ ஆ ஓ ஆ ஏ ஆ ஓ ஆ ஏ ஆ ஓ ஆ ஏ ஆ ஏ முப்படாதே ஓ ஆ ஏ ஆ ஓ ஆ ஏ ஆ ஓ ஆ ஏ மாடசாமி ஓ ஆ ஏ ஆ ஓ ஆ ஏ ஆ ஓ ஆ ஏ ஆ
ஏ அப்பு சடைக்காரி வா ஆங்கார கோலைக்காரி எரிந்த முகம் ஜவந்த கண்ணா ஏழு பாகம் தலையழகா அஞ்சு சடை கொஞ்சி விழ அழகு சட மார்புரள வாராளே முப்புடாதி தாயான பேச்சி அம்மா அக்காளும் தங்கையுமா இந்த அகர நகரத்தில் அரசாள வந்தவளே பொன் தளவாய் வாசலில தாயான முப்புடாதி ஆடுவாளாம் பாடுவாளாம் ஆதாளி போடுவாளாம் அருள் வாக்கு சொல்வாளாம். வாராரே தர்க்க ராஜா கச்சை வரிஞ்சு கட்டி கருங்கச்ச சுங்கலிட்டு தட்டி நல்லா வரிஞ்சு கட்டி தாமரக்க சுங்கலிட்டு ஏ பட்டு கச்ச பவள கச்ச கொட்டு கச்ச செல்லடாமா உச்சியில குல்லாவா காங்கு கச்ச செல்லடாமா கையருவா வல்லையம்மா ஐயா இந்த மகனே வல்லையம்மா
ஓ ஆ ஓ ஆ ஐந்து மாடே வல்லையாமா
அழகு கோரு செல்லடாமா
கோர சல்லேடாமா
பொன் தளவாய் மாட சுவாமி
தளவா நல்ல மாடோ சுவாமி
மாடு போல முகமழகு
மாடு போல முகமாளாக
மனிதர் போல உடல் அழகா.
மனிதர் போல உடல்
ஏ சொரிமுத்தையன் காவுக்குள்ள
சொரிமத்தையா காவுக்குள்ள
ஏ அமர்ந்தவரே தளவாய் மாடு
ஒரு நாளையிலா
ஆயிரத்தெட்டு மாடனுக்கு ஏ அண்ணாவி தளவாய் மாடு என் தாயான முப்புடாதி.
ஆயிரத்தெட்டு மாடனுக்கு அண்ணாவி தளவா மாடா தாயான முப்போடாது
ஏ கட்ட பேச்சு நெட்ட பேச்சு
கட்டா பேச்சு நட்டா பேச்சு
காட்டுவன பேச்சியோடு
காட்டுவான பேச்சியோடு
ஏ சட்டநாதன் கேத்திரபாலா சுவாமி சங்கிலி பூதத்தோடு ஏ ஆரிய முத்துப்பட்ட ஆடுவாராம் பாடுவாரா பொன் தளவாய் மாட வாசலில
கொண்டு ஓ ஏ ஆ ஓ தளவமாட வாசலிலா
ஆதாளி போடுவாரா.
ஓ
ஏ ஓடி வாரார் ஆடி வாரார் உள சத்தம் போட்டு வாரார்.
ஏ ஆ ஓ
ஏ ஆதியிலே தர்க்க ராஜா பாதியில தளவாய் மாடு மாட்டு முகத்தை கொண்ட தெய்வம் மாடசாமி உந்தன் பேரு மாடு போல முகமழகு ஏ மனிதர் போல உடல் அழகு ஏ வாராரே தளவாய் மாடு
யாதியில தர்க்கராஜா பாதியில தளவமாடா மாட்டு மூக உண்ட தெய்வம் மாடசாமி வந்தான் பேரு மாடு போல முகமழகா மனிதர் போல உடல் அழகா வாராறு தளவ மாடா
கச்சை நல்ல வரைஞ்சு கட்டி
சொரிமுத்தையா வாசல் விட்டு
கருங்கச்ச சுங்கல்லிட்டு
ஓ
தட்டி நல்ல வரைஞ்சு கட்டி
ஏ ஆ
தாமரை கசுங்கல்லிட்டு
ஓ
பட்டு கச்ச பவள கச்ச
ஏ ஆ
ஒட்டு கச்ச சல்லேடமா உச்சியில குல்லாவா.
ஓ ஏ தளவ மாடா
ஏ அன்று ஒரு நாளையிலே அக்ரஹாரம் வீதியிலே வேதங்கள் ஓதி வர்றோம் சமஸ்கிருதம் படித்து வந்த ஏ எக்கியமையர் ஆனவரும் அவருடைய இடமதிலே ஆடியில அடிப்பிடித்து அரண்மனையும் கட்டுவாரா.
அன்றே ஒரு நாளையிலா ஓ ஏ ஓ எக்களையார் வாசலிலா அவருடைய வீட்டுக்கு தான் ஓ ஏ ஆ
அரண்மனதற்கு ஏ உத்திரமோ வேணும் என்று இந்த அகரம் வாழும் மக்கள் எல்லாம் எக்கிமையர் அரண்மனைக்கு சன்னல் நிலை கதவுடனே
ஓ ஏ உத்திரந்தா வேணும் என்று ஏ ஆ ஏ எக்களையர் வீட்டிலாதா ஓ
உத்திரமும் செய்யணுமே அதுக்கு மரமதைய வெட்டணுமே
உத்திராமு செய்யணுமா மரமத்தான வெட்டானுமா
என்று எக்கியமையர் சொன்ன போது
எக்கள் ஐயர் சொன்ன போது யா அப்படி ஆட்டம் என்று
அப்படியா ஆட்டும் என்று அவருக்கு வேண்டியதோர் மக்கள் எல்லாம் சொரிமுத்தையங்காவுக்குள்ள மரமதைய வெட்டுவதற்கு ஏழு நல்ல வண்டி பூட்டி எருமைக்கிட வண்டியோடு ஐயா வெட்டாலும் சமட்டாலும் வேணுமெங்க சனங்களோடு ஏ மரமதையே வெட்டுவதற்கு கொல்லர்களும் தச்சர்களும் கோடாளிக்காரர்களும் கச்சை கட்டும் கருங்கிடாயும் ஏ கனகபலி கோடாலியும் பொங்கலுக்கு அரிசியுமா ஏ தங்களுக்கு பானையோடு இந்த அகரமா நகரம் விட்டு எக்கியமையர் இடமாதியிலே விடைகளையே பெற்றல்லவோ ஏழு நல்ல வண்டியோடு ஏ நாளான நாளையிலே நல்ல வெள்ளி கிழமையில
ஏண்டியோரு மக்களெல்லாம் சொரிமுத்தையாங்காவுக்குள்ளா மரமத்தான வெட்டுவதற்கு யாழும் நல்லா வண்டி கட்டி எரும கீழ வண்டி கட்டி எக்கள் ஐயரு வருவாரா வேணமங்க ஜனங்களோடு மரத்தை தான வெட்டுவதற்கு கொள்ளார்களோ சச்சர்களோ கோளாடு ரோடு கச்சாங்கட்டு அருகுடாயோ எக்களையரு வருவாரா. ஓ ஏ அகாரத்த நகரத்திலா எக்களையரு இடமாதிலா விடையத்தான பெற்று கொண்டு யாழோ நல்லா வண்டி கட்டி நாளால நாளையிலா நல்ல வள்ளி களமாயிலா யா அதிகார பொழுதிலா
அதிகால பொழுதிலே அருண பகவான் உதிக்கும் போது ஏழு நல்ல வண்டி பூட்டி உத்திர மரமதைய வெட்டுவதற்கு ஏ புறப்பட்டு வாரார்கள்.
ஓ யாழோ நல்லா வண்டி கட்டி மரத்தை தான வெட்டுவதற்கு புறப்போட்டு வாராரா.
இந்த அகரமா நகரம் விட்டு எங்க எங்க போவோம் என்று ஆறார வண்டியோடு நாச்சியார்புரம் விளக்கு விட்டு வீராணம் தனை கடந்து வீக்கப்புதூர் பாதை கூடி கழநீர் குளம் மார்க்கமாக
அகராமா நகரம் விட்டு எங்க எங்க போகம் என்று வாராறு வண்டி கட்டி ஓ ஏ ஆ ஓ ஆ ஏ ஆ
அத்தியூத்து தனை கடந்து ஏ வண்டியத வருகுதையா சத்திராமும் தனை கடந்து
ஓ ஆ ஏ ஆ ஓ ஆ
கடையும் பாதை கூடி ஆம்பூர் தனை கடந்து
ஏ ஆ ஓ ஆ
தானா விளக்கு விட்டு ஏ பாவநாசம் தன்னாதியிலே பாவநாச பெரியோரையும் பாத உலகால தான் வணங்கி ஏ சொரிமுத்தையங்காவுக்குள்ள மரமதைய வெட்டுவதற்கு ஏ வந்ததோறும் மக்கள் எல்லாம் எட்டோட எட்டு நாளா மரமதைய தேடுவாராம்.
ஏ ஆ ஓ ஆ ஏ ஓ சொரிமுத்தையா காவுக்குள்ளா மரத்தை தான வெட்டுவதற்கு வந்ததோரு மக்கள் எல்லாம் எட்டோட எட்டோ நாளா மரத்தை தான தேடுவாரா.
மரமதைய தேடும் போது ஏ சொரிமுத்தையங்காவுக்குள்ள
மரத்தை தான தேடும் போது சொரிமுத்தையா காவுக்குள்ளா
சொரிமுத்தையங்க அவகுலா
முளைத்ததே ஒரு மரமோ
முளைச்சது ஒரு மரமோ
ஓ
வீசினதோ ரெண்டு கொப்பு சாதியில உயர்ந்த மரம் சந்தன தேக்கு மரம் ஏய் ஓங்கி வளர்ந்த மரம் ஒரு வெடி உயர்ந்த மரம் இந்த மரமதைய பார்த்துட்டாரே.
வீசினாத ரெண்டு கொப்போ சாதியில உயர்ந்த மரம் சந்தான தேக்க மரம் வாங்கி நல்லா வளர்ந்த மரம் ஒரே ஓடே வளர்ந்த மரம். ஓ
ஏ இந்த நல்ல மரமதையே நம்ம உத்திரம் தகுந்ததோரு ஏ உயர்ந்த மரம் அதைத்தான் வெட்ட வேணும் என்று சொல்லி எக்கி மையர் வாக்குப்படி வந்ததோறும் மக்கள் எல்லாம் கொல்லர்களும் தச்சர்களும் கோடாளிக்காரர்களும் மரத்தை சுத்தி புளிச்சரிக்கி ஏ மஞ்சள் நூல் காப்பு கட்டி எட்டு நாளா நோன்பு இருந்தார்.
ஏ ஆ ஓ ஆ ஏ ஆ ஓ ஆ ஏ ஆ ஓ ஆ ஏ ஆ ஓ ஏ ஆ எக்களையர் இடமதிலா ஓ
எட்டாவது நாளையிலே ஏ மரமதையே வெட்டும் போது
ஏ ஆ ஆ வெட்டும் போதே ஆ
இந்த சந்தன தேக்கு மரமாதில
மரமதிலா
ஏய் மரமாதில
மரமதிலா அடே கொலவேருக்கா
பொன் தளவாய் மாட சுவாமி கொலுவிருந்தார்.
மரமாதிலா
அவர் என்னதாரே மனமாதில
மனமாதிலா
இவரோடு நாமல் போகணுமே, ஏ போகணுமே,
ஹலோ போகணுமா போகணுமா வாங்கணுமா போகணுமா.
ஏக பூச வாங்கணுமே.
ஐ
அப்படி எண்ணுதாரையா தளவாய் மாட
ஏ தளவா மாடா ஓ
மரமதைய வெட்டும் போது முதல் போடும் கோடாளியில் பெருவிரல சிவுதையா இப்போ இரத்த பலி கொண்டுட்டாரே பொன் தளவாய் மாடசுவாமி.
ஏ ஆ ஓ ஆ ஏ ஆ ஓ ஆ
எட்டோட எட்டு நாளா மரமதைய வெட்டுவாராம், வெட்டுங்கொப்ப வெட்டுவாராம், வீசுங்கொப்ப வீசுவாராம், தள்ளுங்கொப்ப தள்ளுவாராம்.
ஏ ஆ ஓ ஆ ஏ ஆ ஓ ஆ ஏ ஆ ஓ
மரமதைய வெட்டி எல்லோ ஏழு நல்ல வண்டி பூட்டி ஏ உத்திரம் வருகுதையா.
ஏ ஆ ஓ ஆ ஓ ஆ ஐ ஏ ஆ ஏ தளவாடா ஏ ஆ ஓ ஆ ஏ ஆ ஓ ஆ ஏ ஆ ஓ ஆ ஏ ஆ ஓ ஏ ஆ ஓ ஆ ஏ ஆ ஓ ஆ ஏ ஆ ஓ ஆ ஏ ஆ ஓ ஆ ஓ ஆ ஏ ஆ எக்களையார் விட்டுலதா ஓ ஆ ஏ ஆ ஓ ஆ ஏ ஆ ஓ ஆ ஏ ஆ ஓய் ஏ
உத்திரம் வரபோது இங்க சொரிமுத்து ஐயனாரும் தாயான பேச்சி அம்மா ஏ சங்கிலி பூதத்தோடு ஏ வாரார தளவாய் மாடா உத்தர பாரத்தோடு ஏழு வண்டி பின்னால ஏகமாக வருவாரா பொன் தளவாய் மாட சுவாமி. ஆரிய முத்துப்பட்ட சொரிமுத்தையங்காவை விட்டு பாபநாசம் தனை கடந்து கடையம் பாதை கூடி சத்திரம் வழியாக அத்தையுத்து தனை கடந்து கலநீர் குளம் பாதை கூடி வீக்கப்புதர் மார்க்கமாக வீராணம் தனை கடந்து நாச்சார்புரம் விளக்கு விட்டு இந்த அகரம் வருகுதையா. ஏ அகரம் தன்னதிலே அக்கரகாரம் தருவதிலே ஏ எக்கிமையர் அரண்மனையில் ஏழு வண்டி நிற்கும் போது மரத்தை இறக்காமல் மக்கள் எல்லாம் தவிப்பாரா என்ன என்று பார்ப்போம் என்று எக்கிமையர் என்னும் போது பொன் தளவாய் மாடசாமி ஐயா ஆடுதார பாடுதாரா அருள் வாக்கு சொல்வாரா. ஏ பியாயும் இல்ல பிசாசு இல்ல காத்தும் இல்ல கருப்பும் இல்ல கடவுளோட திருமகந்தான் பொன் தளவாய் மாட சுவாமி ஐயாவே எக்கே ஐயரே உங்களோட அரண்மனையில் பக்கத்துல நிலையம் வேணும்.
ஏ ஆ ஓ ஆ ஏ ஆ ஓ ஆ ஏ ஆ ஓ ஆ ஏ ஆ ஓ ஏ ஆ ஓ ஏ ஆ ஓ ஆ ஏ ஆ ஓ ஆ ஏ ஆ ஓ ஆ ஏ ஆ ஓ ஆ ஏ ஆ ஓ ஆ ஏ ஆ ஓ ஆ ஏ ஆ ஓ ஆ ஏ ஆ ஓ ஆ ஏ ஆ ஓ ஆ ஏ ஆ ஓ ஆ ஏ ஆ ஓ ஆ தலையில குல்லாவா தாமரக்கா மணி அழகா ஓ ஆ ஏ ஆ
தளவாய் மாடன் சொன்ன போது எக்கிம் ஐயருமே சொல்லுவாரா, நீ துஷ்ட தேவாதை இந்த இடம் உனக்கு வேண்டாம். அகரம் தன்னாதிலே சிவன் கோவில் பக்கத்தில் ஐயாவுக்கு வலதுபுறம் தெற்கு முகமாக சொரிமுத்து ஐயருக்கு கிழக்கு முகமாக ஆரிய பட்டனுக்கு வடக்கு முகமாக நிலையம் அதை தான் கொடுத்து நீதியோடு வணங்குவாரா. பொன் தை தளவாய் மாடு ஏ வாக்கு சொன்னா தப்பாது, வரம் கொடுத்தா பொய்யாது, நம்பி வந்த மக்களுக்கு நல்வாக்கு சொல்வாரு. ஏ ஆதியில தர்க்கராஜா பாதியில தளவாய் மாடா மாட்டு முகம் கொண்டவரே பொன் தளவாய் மாடசாமி உச்சியில குல்லாவா உல்லாச கால்நடையா தலையில் ஒரு குல்லாவா தாமரக்க மணி அழகா பட்டு கச்ச பவள கச்ச ஒட்டு கச்ச செல்லடாமா ஐயா ஒட்டு கச்ச செல்லடாமோ அவருக்கு உச்சியில குல்லாவோ காங்கு கச்ச செல்லடமோ கையருவா வல்லையமா ஏ வாராரே தளவாய் மாடா
ஒட்டே கச்சா சல்லேடாமா ஒட்டேல குல்லாவா காங்கு கச்ச சல்லேடாமா ஐயாரோ வல்லையமா வாரார தளவ மாடா
ஆடுவாரம் பாடுவாரா ஏ ஆதாளி போடுவாரா.
ஓ ஏ போடுவாரோ
முன்புறத்து சுங்கலிலே
ஓ
மோகினி ஆச்சரமா பின்புறத்து சுங்கலில
ஏ ஆ ஓ
பிரம்மாதேவ அச்சரமா வலதுபுற சுங்கலிலே பொன் தளவாய் மாட சுவாமி வைரவனர் அச்சரமா ஏ முப்புறத்த ஆண்டவளே ஏ மூன்று முகம் கொண்டவளே ஏ முப்பூடாதி ஈஸ்வரியே என் தாயான பேச்சியோடு சொரி முத்து ஐயனாரும் பொன் தளவாய் மாட சுவாமி ஏ சட்டநாதன் கேத்திரபால சாமி சங்கிலி பூதத்தோடு ஆரிய பட்டனோடு ஆடுவாராம் பாடுவாராம் ஆதாளி ஓடுவாரா.
ஏ ஆ ஓ தளவா நல்ல மாட சுவாமி வைரவன ஆச்சரமா முப்போரத்தை ஆண்டவளே மூடமூகம் உண்டவளா முப்போடாது ஈஸ்வரியா தாயான வேட்சியோடு சொறி முத்து ஐயனோடு தளவ நல்ல மாடனோடு சட்டநாத கேத்திரவாலா சாமி சங்கிலி பூதத்தாலா ஆரிய வட்டனோடு ஆடுவாரம் ஆதாளி ஓடுவாரா.
ஏ முன்புறத்து சுங்கலிலே மோகினியா அச்சரமா.
முன்புறத்தே சுங்கலிலா மோகினி ஆச்சரமா.
பின்புறத்து சுங்கலிலே பிரம்மதேவ அச்சரமா.
பின்புறத்தே சுங்கலிலா பிரமனோட அச்சரமா.
வலதுபுற சுங்கலில வைரவ அச்சரமா.
வலது பூர சுங்கலிலா வைரவ அச்சரமா.
இடதுபுற சுங்கலில
இடது பூர சுங்கலிலா யாவனோட அச்சரமா.
யமனோட அச்சரமா. ஏ எடுத்து வைக்கும் கால்களுக்கு பொன் தளவாய் மாட உனக்கு எருக்கலமோ.
கால்களுக்கையா தளவா மாடா ஓ சல்லேடாமா. ஏ கால்களுக்கையா ஐயா தூக்கி ஐயோ கால்களுக்கையா நீ ஆயிரத்தெட்டு மாடு இருக்கும் அண்ணாவி தளவாய் மாடா.
உனக்கு தூக்கி வைக்கும்
யோ கால்களுக்கையா
பொன் தளவாய் மாட
ஏ தளவாய் மாடா அப்போ சல்லேடாமோ.
துச்சி பூ
ஏ தளவாய் மாடா. ஆ
எப்பனி தாருகா புறமதில பொன் தளவாய் மாட சுவாமி தனியரசு ஆண்ட தெய்வம்.
ஏ பரமதிலா தளவா மாடா ஆண்ட தெய்வம். ஏ புறமாதிலா
ஏ புறமதில நீ ஐம்பத்தாறு அரசருக்கும்
அரசருக்கோ
அதிபதி அரசன வாழ்ந்தவரே.
வாழ்ந்தவரே.
ஆயிரத்தெட்டு மாடனுக்கு போன் தளவாய் மாடன் நீ அதிகார மாட சுவாமி.
ஏ மாடனுக்கோ தளவாய் மாடா. அலே மாடோ சாமியே ஏ மாடனுக்கே.
உனக்கு மாடு போல முகமழகு.
மேளகாரர்கள் உடனடியாக கோயிலுக்கு வரணும்.
மேலை இசை கலைஞர்கள் கோவிலுக்கு வருமாறு கேட்டுக்கொள்கின்றார்கள். முகமழகிய பொன் தளவாய் மாட
முகமழகோ தளவா மாடா அலே உடல் அழகா.
மனிதர் போலே உடல
ஏ பியாச்சி அம்மா ஏ முப்படாதி
அம்மா முப்புறத்தை ஆண்டவளா.
ஏ ஆண்டவளே.